வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. ஆலய உலா நிகழ்ச்சியில் இன்று திருமாணிக்குழி என்ற திருத்தலத்தை சிந்திக்க எடுத்துக்கொள்வோம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்கள் வரிசையில் திருமாணிக்குழி கடலூர் மாவட்டத்தில் கடலூர் நகரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கடலூரில் இருந்து குமணங்குளம் செல்லும் நகர பேருந்து வழி திருமாணிக்குழி வழியாக செல்கிறது. இதில் வந்தால் கோவிலின் வாயிலிலேயே இறங்கலாம். கடலூரிலிருந்து திருவகிந்திபுரம் என்ற நெடுவீரப்பட்டி செல்லும் பேருந்திலும் திருமாணிக்குழி தரத்தில் இறங்கி சுமார் 1 கிலோமீட்டர் நடந்து சென்றால் சாலை ஓரத்திலேயே கோவில் உள்ளது. சிவஸ்தலம் திருமாணிக்குழி. இறைவன் பெயர் வாமனபுரீஸ்வரர் உதவிநாயகர். இறைவி பெயர் மாணிக்கவள்ளி உதவிநாயகி. சம்பந்தர் பாடல் பெற்ற திருப்பதிகம் இந்த திருமாணிக்குழி. இனி தலவரலாறை சிந்திப்போம். இந்த தலம் தேவார பாடல்களில் உதவி மாணிக்குழி என்று குறிக்கப்படுகிறது. இதனால் உதவி என்பது ஊர் பெயராக இருந்து காலப்போக்கில் மாணிக்குழி என்னும் பெயரில் அமைந்திருக்கலாம் என்று சிந்திக்க தோன்றுகிறது. வடநாட்டு வணிகன் ஒருவன் அத்திரி என்பவன் இப்பகுதியில் வந்து கொண்டிருந்த போது திருடர்கள் கொள்ளையடிக்க முற்பட்ட இறைவன் அவ்வணிகனை திருவருடர்களிடமிருந்து காத்து உதவி புரிந்தார். இதனால் இத்தலம் உதவி என்றும் இறைவன் உதவிநாயகர் என்றும் இறைவி உதவிநாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கல்வெட்டிலும் இதற்கு சான்றாக இத்தலம் உதவி என்றே குறிக்கப்பட்டிருக்கிறது. திருமால் பிரம்மச்சரியாக வந்து மாவலிவாள் மூன்றடி மண் கேட்டு அவனை அழித்து பழி தீர்த்த பாவம் தீர இங்கு வந்து வழிபட்டார். ஆதலால் இத்திருக்கோயில் மாணிக்குழி என்று பெயர் பெற்றது. பெரிய புராணத்தில் சுந்தரர் கெடில நதியில் நீராடி திருமாணிக்குழியை தரிசித்ததாக குறிப்பு இருக்கிறது. அப்பெருமான் பாடிய பதிகம் எதுவும் கிடைக்கவில்லை என்றாலும் நடராஜ சபையில் உள்ள நடராஜர் திருமேனியில் பஞ்சாட்சரம் பொதிக்கப்பட்டுள்ளது.
அதை பார்க்கும்போது அவ்வடிவமாக தெரியவில்லை. குறுக்கும் நெடுக்குமாக சிறு கோடுகளாக ஏதோ ஒருவித அமைப்பு உள்ளது. சுவாமி எப்போதும் இறைவியுடன் இருப்பதாக மரபு. ஆதலால் மூலவர் சன்னதியில் எப்போதும் திரை போடப்பட்டுள்ளது. இத்திரையின் மேற்புறத்தில் ஏகாதச ருத்ரர்களில் ஒருவராகிய பீமருத்திரர் உருவம் எழுதப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணு மானியாக என்றால் பிரம்மச்சாரியாக வழிபடுவதற்கு காவலாக பீமருத்திரர் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. கோவிலின் அமைப்பு: தலமும் கோவிலும் கெடில நதியின் தென்கரையில் காப்பர் குவாரி என்று அழைக்கப்படும் மலைத்தொடரின் அடிவாரத்தில் உள்ளது. கிழக்கு நோக்கிய இந்த ஆலயத்தில் 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. கோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் செப்பு கவசமிட்ட கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவற்றை காணலாம். அங்கே தரிசனம் செய்து கொண்டு தெற்கு வெளிப்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் விநாயகர் சன்னதியும், வடக்கு வெளிப்பிரகாரத்தில் வடமேற்கு மூலையில் சுப்பிரமணிய சன்னதியும் அமைந்துள்ளன. வெளிப்பிரகாரத்தில் உள்ள பக்கவாட்டு வாயில் வழியாக உள்பிரகாரத்தை அடையலாம். இந்த உள்பிரகாரத்தில் விநாயகர், 63 சப்தமாதாக்கள், யுகலிங்கங்கள், கஜலட்சுமி சன்னதிகள் ஆகியவை அமைந்துள்ளன. உள்ளே கருவறையில் மூலவர் சுயம்புலிங்க உருவில் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் ஒரு சிறப்பு அம்சம், இங்கு மூலவரை நாம் நேரடியாக தரிசிப்பது இயலாது. ஏனெனில் எந்நேரமும் மூலவர் சன்னதியில் திரை போடப்பட்டிருக்கும். இறைவனும் இறைவியும் எப்போதும் சிவசக்தியாக சேர்ந்திருக்கும் தலமாக இது கருதப்படுவதால் அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கும் பொருட்டு திரையிடப்பட்டிருக்கிறது. இறைவன் எப்போதும் இறைவியுடன் இருப்பதாக சொல்லப்படுவதால் இத்தலத்தில் அர்த்தஜாம வழிபாடு கிடையாது. கருவறையே பள்ளியறை என்று சொல்லுவார்கள். மேலும் மகாவிஷ்ணு மானியாக வந்து பிரம்மச்சரியாக வழிபடுவதற்கு இடையூறு இல்லாமல் காவலாக பீமருத்திரர் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. தீபாராதனையின் போது திரையை விலக்கி சற்று நேரம் மட்டும் இறைவனை தரிசிக்க அர்ச்சகர்கள் வாய்ப்பு தருவார்கள். அச்சமயம் மட்டுமே சிறிய ஆவுடையார் மீதுள்ள சிவலிங்க திருமேனியை தரிசிக்கும் பேறு கிடைக்கும். இறைவனை மறைந்திருக்கும் திருச்சீலையில் பீமருத்திரர் உருவம் சித்திரமாய் தீட்டப்பட்டுள்ளது. ஆலய வழிபாடுகளில் அர்ச்சனை, பூஜை முதலியன முதலில் பீமருத்திரருக்குத்தான் நடைபெறும். பின்னர் அவர் அனுமதி பெற்று மூலவருக்கு தீபாராதனை நடைபெறும். இத்தலத்தின் தலமரமாக கொன்றையும் தீர்த்தங்களாக ஸ்வேத தீர்த்தமும் மற்றும் கெடில நதியும் விளங்குகிறது.
புராண வரலாற்றின்படி திருமால் பிரம்மச்சரியாக வந்து மகாபலியிடம் மூன்றடி மண் கேட்டு அவனை அழித்த பழிதீர இங்கு வந்து சிவபெருமானை ஒரு குழி போன்ற இடத்தில் அமர்ந்து வழிபட்டார். ஆகையால் இக்கோயில் மாணிக்குழி என்று பெயர் பெற்றது. மாணி என்பது பிரம்மச்சாரி. இத்தலத்தை சம்பந்தர் உதவி மாணிக்குழி என்றே தனது பதிக குறிப்பில் குறிப்பிடுகிறார். இதனால் உதவி என்பது ஊர் பெயராக இருந்து காலப்போக்கில் மாணிக்குழி என்னும் பெயர் பெற்றது என்பதை நாம் சிந்தித்திருக்கலாம். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ள திருப்புகழ் இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. ஆறுமுகப்பெருமான் 12 திருக்கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து தனது தேவியார் இருவரும் உடனிருக்க கிழக்கு நோக்கி எழுந்தருளியுள்ளார். மயில் வடக்கு நோக்கி உள்ளது, ஆனால் திருவாசி இல்லை. இந்த கோவிலின் சிறப்பாக சொல்லப்படுவது சோழர் காலத்து கட்டமைப்புடையது. இத்தலத்துக்கு வாமனபுரி, இந்திரலோகம், பீமசங்கர நட்சத்திரம் என்பன வேறு பெயர்கள் உண்டு. மூலவர் தரிசனத்துக்கு செல்லும் வாயிலில் வாமனாவதார வரலாறு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளது. ஆலய வழிபாட்டில் அர்ச்சனை, தீபாராதனை, பூஜை முதலியன முதலில் பீமருத்திற்கு நடைபெறுகிறது. இறைவன் எப்போதும் இறைவியுடன் இருப்பதாக சொல்லப்படுவதால் இத்தலத்தில் அர்த்தஜாம பூஜை கிடையாது. இத்தலத்தில் கார்த்திகையில் பரணி அல்லாமல் திருவண்ணாமலையில் நடைபெறுவது போல ரோஹிணியில் தீப தரிசனம் நடைபெறுகிறது. அருணகிரிநாதர் திருப்புகழ் இத்தலத்துக்கு உள்ளது. சோழ, பாண்டிய, விஜயநகர மன்னர்கள் காலத்திய கல்வெட்டுக்கள் இறைவன் பெயர் உதவிநாயகர் என்றும் உதவி மாணிக்குழி மகாதேவர் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாழ்வில் ஒரு முறையாவது திருமாணிக்குழி திருத்தலத்துக்கு சென்று ஆலய தரிசனம் சென்று இறைவன் அருள் பெற அன்புடன் இந்தியாவில் உள்ள கடலூர் மாவட்டத்துக்கு அழைக்கிறோம். அன்பு நேயர்களே, இது CHANNEL G உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி வலம் வந்து கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com. உங்களுக்காக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.